அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி. தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. நம்மையெல்லாம் வாழ வைக்கும் வள்ளல் பெருமானின் வண்ண மலர்ப்பதங்களை வணங்கி அவரையே வழுத்தி நிற்கும் உங்களையும் வணங்குகின்றேன். ஐயா அவர்கள் சொன்னது ஜீவகாருண்யம் சத்விசாரம். சன்மார்க்கத்தை ரெண்டே வார்த்தையில் சொல்லுங்கன்னா என்ன சொல்லலாம் அப்படின்னா, அதில் சன்மார்க்கத்தில் என்ன இருக்குது? ஜீவகாருண்யம் சத்விசாரம். இதை தவிர வேறு எதையும் நீங்கள் பார்க்க முடியாது. அதனால் என்ன பலன் அப்படின்னா, ஆன்ம நேயம், ஆன்ம லாபம், அவ்வளோதான். ஜீவகாருண்யத்தினால் உங்களுக்கு ஆன்மாவை நேசிக்கும் ஒரு பக்குவம் வரும். வெறும் மனிதர்களை மாத்திரமல்ல, எல்லா ஆன்மாக்களையும் நேசிக்கும் ஒரு பக்குவம் வரும். அது ஆன்ம நேயம் என்று பெயர். ஒரு மரமாக இருக்கலாம், ஒரு மாடாக இருக்கலாம், யாராக இருந்தால் என்ன, எதுவாக இருந்தால் என்ன, ஜடமாக இருக்கலாம். ஆனால் அதில் ஆன்மா இருக்கிறது. எதெல்லாம் ஆன்மா இருக்குதோ, ஓர் உயிராக இருக்கலாம், ஓர் அறிவாக இருக்கலாம், ஈரறிவாக இருக்கலாம், ஆறு அறிவாக இருக்கலாம், அத்தனை ஆன்மாக்களையும் நேசிக்கும் நிலைமை வந்தால் காரணமாயிருப்பது அந்த ஜீவகாருண்யம். அதே போல் இதை செய்தால் நமக்கு என்ன வரும்னா ஆன்ம லாபம். ஆன்ம லாபம்னா என்ன? இப்போ நம்மக்கிட்ட ஆன்மா இருக்கு இல்லையா, இதை நம்மகிட்ட தான் இருக்கு. அப்புறம் இது லாபம்னா எப்படி? இது ஏற்கனவே உங்கள்கிட்ட தாங்க இருக்குது. என்கிட்ட ஏற்கனவே 10 ரூபா இருக்கு, அது என்கிட்ட தான் இருக்கு இல்லையா, அது எனக்கு தானே சொந்தம். ஆனால் அப்படி சொந்தமாகுமா? நான் கீழே கூட யாருக்காவது 10 ரூபா கடன் வாங்கிட்டு வந்திருப்பேன், போகும்போது நான் திருப்பி கொடுத்துடணும் இல்லையா? இதை போலத்தான் இந்த ஆன்மாவையும் நாம் கடனாகத்தான் வாங்கி கொண்டு வந்திருக்கின்றோம்.
ஆன்மாவையும் கடனாகத்தான் வாங்கி கொண்டு வந்திருக்கிறோம். அதை அவன் நம்மளை வந்து கேட்கவே மாட்டான். அவனுக்கே எப்போ வேணுமோ அப்போ எடுத்துகிட்டு போயிடுவான். அப்படி தானே? நம்மளை கேட்டால் அது போகிறது, நம்மளை கேட்டால் அதை வாங்கிட்டு போகிறாங்க இல்லையே. ஒரு பாடலை சொல்வார்கள், இந்த கூ கா என கூவை அழைக்கும் ஒரு பாட்டு இருக்கு இல்லைங்களா? vallalar ஓடது இல்லை, பட்டினத்தாரது.
கூகா என என் கிளை, கூகா என என் கிளை கூடி அழிவார் போகாவரை மெய்ப்பொருள் பேசியவா நாகாச்சல வேலவா நாலுகவத்தியாக சுரலோக சிகாமணியே.
சொல்லுங்கய்யா. ம்
அருணகிரிநாதர்.
சரி. அப்போது அந்த கூ கா அப்படின்னு சொன்னார் இல்லைங்களா? அப்படின்னா என்ன?
கூகா என என் கிளை கூடி அழ.
அப்படின்னா என்ன? அழறாங்க கரெக்டு. யாரும் கூனும் கத்துறதில்ல, கானும் கத்துறதில்ல, வேற மாதிரிலாம் கத்துவாங்க. ஆனால் அருணகிரிநாதர் சொல்லுகின்றார், பெரிய அருளாளர் என்ன சொல்றாரு? கூ கா அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா என்ன? சாதாரணமாக குயிலுக்கு கூடு கட்ட தெரியாது. காக்கா கூட்டில் போய் முட்டையிட்டுரும். காக்காயும் அதில் முட்டையிட்டிருக்கும். குஞ்சுகள்லாம் வரும். குஞ்சுகள்லாம் வந்தப்புறம் காக்கா தான் போய் உணவை கொண்டு வந்து இந்த குஞ்சுகளுக்கு ஊட்டும். அதில் குயில் குஞ்சும் இருக்கும், காக்காவும் இருக்கும். ஆனால் இந்த குயில் குஞ்சு வேகமாக வளர்ந்து விடும். குயில் குஞ்சு காக்கை குஞ்சோடு சற்று வேகமாக வளர்ந்து விடும்.
வேகமாக.
அது கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்த உடனே கொஞ்சம் கத்த ஆரம்பிக்கும். ஒரு நிலை வந்த உடனே இந்த குயிலானது தூரம் இருந்து பார்த்துக்கிட்டே இருக்கும். அது ஒரு நேரத்தில் குரல் கொடுக்கும். கொஞ்ச நேரம் 2 நாள் 3 நாள் 10 நாள் ஆன உடனே இந்த குரலை கேட்டு, ஓ நமக்கு உரியது இந்த குரல் தான் என்று இந்த குயில் குஞ்சு பறந்து விடும். இந்த குயில் குஞ்சு கூ என்று கத்திக்கொண்டே பறந்து விடும். காக்கா வந்து பார்க்கும், ஐயோ அதை காணமே, அது காக்கான்னு கத்தும். இது நினைச்சிட்டு இருக்குது இது இதனோட குஞ்சு தான். ஆனா அது இதனோடது இல்லை, அதனோடது.
இதனோட குஞ்சு இல்லையே, அதனோட தானே. என்ன அது கூன்னு கத்தும், அது கத்துன உடனே இதை காணமேன்னு கான்னு கத்தும். இதுதாங்கய்யா நம்ம உயிர் தத்துவம். நமக்கு உண்டான இந்த உயிர் நமக்கு உண்டானதல்ல, யாருக்கோ உண்டானது. அவன் அதை இப்படி சொல்லாமல் கொள்ளாமல் எடுத்துக்கொண்டு போய் விடுவான். இது நமக்கு உரித்தானது அல்ல, இது நமக்கு சொந்தமே அல்ல. எனவே இதுதான் ஐயா அந்த கூ கா என்பது. அது கூன்னு கத்தின உடனே இது போயிடும், அப்புறம் இது கா கான்னு கத்தின்னு இருக்கும். என்னங்கய்யா ஒரு அருளாளர் சொல்லியிருக்கின்றார் அருணகிரிநாதர். அப்போ அதுக்கு விளக்கம் இதுதான். ஏனென்றால் இது இதற்கு சொந்தமானது அல்ல. கூ என்றவுடன் அது போய்விடும், கா என்று இது கத்திக்கொண்டே இருக்குமே தவிர இதை ஒன்றும் செய்ய முடியாது. அதை போலத்தான் நமது ஆன்மாவும் போய்விட்டால் நாம் ஒன்றும் செய்ய முடியாது, யாரோ தான் கத்தணும். எனவே அந்த ஆன்மா நமக்கு கடனாக தரப்பட்டது. நம்ம அனுமதி இல்லாமல் அவன் அதை எடுத்துக்கொண்டு போய்விடுவான். உங்களுக்கு அது வேண்டுமானால் நீங்கள் அதற்குண்டான காரியத்தை செய்து, செயலை செய்து, இரக்கத்தை வரவழைத்து கொண்டு அதை நீங்கள் லாபமாக அடைந்து விடுங்கள். அப்போ அது உங்களை விட்டு போகாது. யாரோ கேள்வியெல்லாம் கேட்டிருக்காங்க, நிறைய பின்னாடிலாம் அழகான கேள்வியெல்லாம் கேட்டிருக்காங்க. ஜீவ சுதந்திரம் போக சுதந்திரம்லாம் கேட்டிருக்காங்க. அருமையான கேள்வி. எனவே அந்த ஆன்மாவை லாபமாக நீங்கள் பெறுவதற்கு வாய்ப்பை vallalar மட்டும்தான் சொல்லியிருக்கின்றார். எல்லாம் என்ன சொல்லுவாங்க? என்ன நல்லபடியா என்ன சொல்லுவாங்க? கொண்டு போயிடு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. யாராவது வேற ஏதாவது கேட்குறாங்களா? ஒரு நிலைமை வந்த உடனே என்ன சொல்றாங்க? நல்லபடியா vallalar மட்டும்தான் அருளாளர்கள் இல்லை. அப்பர் பெருமான் கூட பாடுவார், மதனும் பாறை தாக்கி மடிய உண்ணாது உனை உணும் உணர்வை நல்காய் ஒற்றியூர் உடைய கோவே. நம்மாழ்வார் சொல்லுவார், அப்போதைக்கு இப்போதே சொல்லி வைத்தேன். எனக்கு அப்போ வந்து நாராயணன் கூப்பிடுறது கூட எனக்கு தெம்பு இருக்காது. எனவே அப்போதைக்கு இப்போதே சொல்லி வைத்தேன். ஏன்னா அந்த நேரம் ஒன்று வரப்போகுது எனக்கு, எல்லாருக்கும் தெரிந்ததுதான். பெருமானார் மட்டும்தான் மிக தெளிவாக அந்த நேரத்தை இல்லாமலே செய்துவிட்டார் என்பதுதான் உண்மை.
பெருமானார் ஆன்மாவை லாபமாக பெற்றுக்கொள்வதற்குத்தான் இந்த சன்மார்க்கத்தை நமக்கு அருளினார் அப்படின்னு சொல்லி அதை எடுத்துக்கலாங்கய்யா. அந்த வகையிலே இந்த சன்மார்க்கத்திலே ஆன்ம லாபம், அதற்கு அடிப்படை ஆன்ம நேயம். சன்மார்க்கத்தில் இவ்வளவுதான். எதை ஒன்றா புரட்டி பாருங்க. ஒன்று ஆன்ம நேயம் இருக்கும், என்ன ஆன்ம லாபம் இருக்கும், ஜீவகாருண்யம் இருக்கும், சத்விசாரம் இருக்கும், அவ்வளவுதான். அந்த வகையிலே அந்த சத்விசாரம் என்பதை செய்வதற்கு இப்போ ஜீவகாருண்யம்னு வச்சுங்க, செய்யலாம். என்ன பண்ணலான்னா எல்லார்ட்டையும் இப்போ ஜீவகாருண்யம்னா என்ன நினைக்கிறோன்னா ஏதோ சாப்பாடு போடுறது அப்படின்னு நமக்கு ஒரு அதற்கு ஒரு விளக்கம் தெரிந்து வைத்துக் கொண்டிருக்கோம், டெஃபினேஷன்னு சொல்லுவாங்க, அதை வச்சுட்டு இருப்போம். ஆனால் அது மட்டுமே ஜீவகாருண்யம் அப்படின்னு சொல்லுவாங்களான்னா இல்லை. ஒருத்தன் தடிக்கு கீழே விழுந்தான்னா அவனை தூக்கி விடுறது கூட ஜீவகாருண்யம் தான் இல்லையா? ஒருத்தன் சும்மா அழுதுட்டு இருக்கான், ஏன்பா என்னால் கிராஸ் பண்ண முடியல, ரோடை கடக்க முடியல, அழைச்சிட்டு போகிறதும் ஒரு ஜீவகாருண்யம் தான். அதனால் ஜீவகாருண்யம் நம்ம என்ன நினச்சிட்டு இருக்கோம்னா சாப்பாடு போடுறது, சரி பாக்கெட்லேருந்து 10 ரூபா 100 ரூபா இல்லை 1000 ரூபா என் மேலே என்னோடய பேரை மேலேயே போடுங்க, ஃபஸ்ட்டு என் பேர் வரணும், இன்னும் 10,000 ரூபா தரேன். உடனே நம்ம நினைச்சிருக்கோம் நம்ம ஜீவகாருண்யவாதி, நாம் ஜீவகாருண்யம் செய்து விட்டோம், நாம் நிச்சயமாக இறைவன் அடைந்து விடுவோம், அல்லது சொர்க்கத்தை அடைந்து விடுவோம், அல்லது மரணமில்லா பெருவாழ்வை பெற்றுக்கொண்டோம் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்துடுவோம். ஏன்னா ஜீவகாருண்யம் நமக்கு தெரிஞ்சது தானே இல்லையா? உண்மையிலேயே அந்த நோட்டு ஏதோ ரிசர்வ் பேங்க்கில் அடிக்கிறான், அது வருது, கொடுத்துட்றோம். இது எப்படி இந்த ஜீவனை இது கரைக்காமலேயே, இந்த ஜீவனை அடையாமலேயே, ஜீவனுக்கு இது என்னவென்று தெரியாமலேயே நாம் அதை செய்வதால் இதை ஜீவகாருண்யமாக எடுத்துக்கொள்ளலாம் என்றால் முழுமையாக அதை அப்படி சொல்ல முடியாது. ஆனால் சத்விசாரம் என்பது அப்படி அல்ல. நீங்கள் சொற்பொழிவு கூட்டங்களுக்கு வரும் பொழுது நீங்கள் என்ன பண்ணலாம், இன்னும் எல்லாம் எனக்கு மணி ஆகிடுது, ட்ரெஸ்லாம் பண்ணி என்னென்ன பண்ணுமோ, திருமண் விபூதியெல்லாம் அணிஞ்சிட்டு என்னென்ன பண்ணுமோ பண்ணிவிட்டு நேராக வண்டியிலையோ இதுலேயோ வந்து இங்கே வந்து உட்கார்ந்தா போதும். யாரோ ஏதோ சொற்பொழிவு செய்வார்கள், நல்லதை கேட்டுவிட்டு போகலாம், போய்விடலாம். ஆனால் vallalar இதை சொல்லுகின்றார் என்றால் சத்து விசாரம் என்றவை சொல்லுகின்றார். இந்த சத்து விசாரம்னா என்னன்னா, நீங்கள் அந்த சத்து விசாரத்துக்கு வரும்பொழுது அந்த அருட்பாவை, அந்த vallalar ஐ தெரிந்து கொண்டும் படித்து கொண்டும் கேட்ட அறிவை கொண்டும் நீங்கள் இந்த மாதிரி அந்த கேள்விகளை கேட்க தெரிந்து கொண்டால் நீங்கள் ஏதோ ஒரு நிலைமையில் இருப்பீர்கள், இருக்கின்றீர்கள். இது வரைக்கும் இதை sanmaargamத்தில் ஏதோ கேட்டு வச்சிருக்கீங்க, ஆன்மீகத்தில் ஏதோ கேட்டு வச்சுருக்கீங்க. ஆனால் நீங்கள் எதையோ அடையணும்னு நினைக்கிறீங்க. என்னத்தை? ஏதோ இப்போதைக்கு மரணம் இல்லா பருவான்னு vallalar சொன்னால் அது இல்லை என்றாலும் அதற்கு கிட்டத்தட்ட அருகாமையிலாவது நாம் செல்ல வேண்டும். இதுக்கு நடுவில் ஒரு பெரிய ஆறு மாதிரி இருக்குது. அந்த ஆற்றை கடப்பதற்கு தான் vallalar அவர்கள் அந்த சத்விசாரம் என்ற ஒன்றை சொல்லுகின்றார். அது இல்லைன்னா எங்கே சுற்றிட்டு போகணும். நீங்கள் ஒரு நிலைமையில் இருக்கின்றீர்கள், எதையோ அடைய வேண்டும் என்று இருக்கின்றீர்கள், நடுவிலே இது உங்களுக்கு உதவியாக இருக்கும் என்பதால் அவர் சத்விசாரம் என்பதை உருவாக்கி உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். அதனால சத்விசாரத்துக்கு வரணும்னா ஏற்கனவே ஏதாவது தெரிஞ்சிருந்ததுன்னா அது அடிப்படையானதாக கூட இருக்கலாம். அதை நாம் சற்று நிவர்த்தி, அந்த சந்தேக நிவர்த்தி என்று சொல்வார்களே, டவுட் கிளியரிங். அந்த இப்போ மாணவர்கள்லாம் அடுத்த மாதம் பரீட்சை வருதுன்னு வச்சுங்க, பரீட்சைக்கு முன்னால் ஒரு வாரத்துக்கு முன்னால் வாத்தியார் வந்து ஸ்பெஷல் கிளாஸ்லாம் வைப்பாங்க. அப்போது ஆமாம், அப்போ தான் சார் இது ஒன்றாவது பாடம் ரெண்டாவது பாடம் கேட்க முடியாது. ஏதாவது சந்தேகம் இருந்தால் அதை நிவர்த்தி செய்து கொண்டு அவன் தேர்வுக்கு போக வேண்டும். அந்த நேரத்தில் இதெல்லாம் கேட்டுக்கொண்டிருக்க முடியாது அல்லவா? அப்படி யாராவது கேட்டால் அந்த மற்ற மாணவனே இரியா சும்மா இருடா அப்படின்னு சொல்லுவான். ஏன்னா அந்த நேரத்தில் இதெல்லாம் செய்ய முடியாது. எனவே உங்களுக்கு தெரிந்ததை வைத்துக்கொண்டு அந்த சந்தேக நிவர்த்தியை மாத்திரம் செய்து கொள்வதுதான் அந்த சத்விசாரம். அப்போ நீங்கள் எதையோ முயற்சி செய்து விட்டுத்தான் இங்கே வர வேண்டும். சொற்பொழிவுக்கு வருவதை போல நாம் ஏதோ சொல்ல போகிறாங்க, எதையோ சொல்ல போகிறாங்க, கேட்டுட்டு வந்துடுவோம், நமக்கு நல்லது தான் கிடைக்கும், தப்பு இல்லை, உண்மைதான். ஆனால் அதற்குண்டான பலன் தான் கிடைக்கும், அவ்வளவுதான். எனவே அந்த சத்விசாரத்தை ஐயா அவர்கள் சொன்னது எதற்காக என்றால் இதற்காகத்தான். நீங்கள் இந்த மாதிரி ஒரு முயற்சியை செய்து அதிலே நாம் நமக்கு உண்டான சந்தேகத்தை நாம் தெளிந்து கொள்வதுடன் அதையே இன்னொருத்தர் வந்து கேட்கலாமா கேட்கக்கூடாதுன்னு ஒரு கூச்சம் இருக்கும், அவங்களுக்கும் இது மிக மிக உபயோகமாய் இருக்கும். ஆமாம், எனக்கு கூட தான் இந்த சந்தேகம் இருந்தது அப்படின்னு ஒரு நல்ல, எனக்கு என்ன தெரியுமோ அதை நான் செஞ்சுட்டு போயிட்டா, சொல்லிட்டு போயிட்டா, அதனால் உங்களுக்கு என்ன தேவையோ அதை ஏதாவது நம்மளால் சொல்ல முடிஞ்சதுன்னா vallalar வழியிலே அருட்பாவில் இருக்கும் சந்தேகங்களை நாம் சற்று பார்க்கலாம். ஆனால் இந்த மாதிரி ஒரு சத்துவிசாரம்னா அருட்பாவையோ அருட்பாவை சுற்றியோ vallalarுடைய sanmaargamத்தை பற்றியோ இருந்தால் நலமாக இருக்கும்.
அதை விடுத்து விட்டு நாம் சற்று அதிலிருந்து விலகி போனால் அது அவ்வளவு சரியாக இருக்காது. ஏனென்றால் நாம் இங்கே வந்தது அதற்காகத்தான். எனவே vallalar தெளிவாக சொல்லுகின்றார், ஒத்த கருத்துள்ளவர்களுடன் அதை நீங்கள் செய்ய வேண்டும். அந்த ஒத்த கருத்து என்பது என்ன என்றால், நாம் எல்லாம் இந்த ஆன்மீகத்தில் இருக்கின்றோம், vallalar ஐ பின்பற்ற நினைக்கின்றோம் அல்லது பின்பற்றி கொண்டு வருகிறோம், அந்த வழியிலே நமக்கு உபயோகமாக இருக்கலாம் என்பதாக கொள்ள வேண்டுமே தவிர, இங்கே வந்து திடீர்னு ஐயா கடவுள் இருக்காரா அப்படின்னா அதை நாம் இங்கே பேசுவதற்கு வரவில்லை. இருக்கிறார், அது ஒன்றுதான், அது இங்கே தான் இருக்கிறது என்பதையெல்லாம் நாம் தெரிந்து ஒரு முடிவு செய்து கொண்டு விட்டால் அதன் மேல் நாம் கேள்வி கேட்பதற்கு ஒரு அர்த்தம் இருக்கும். அதிலேயே இல்லை அப்படின்னு சொன்னால் நம்ம அதை பற்றி பேசினே இருந்தால் மற்றவங்களாம் நேரம் வீணாயிடும், மற்றவங்க நேரத்தை வீணாக்கிறது. எனவே தான் சொல்லுகின்றார், ஒத்த கருத்துள்ளவர்கள். ஒத்த கருத்துன்னா என்ன? அது இருக்கிறது, அது ஒன்றுதான், வழிபாடு என்றால் ஜோதிதான். இதையெல்லாம் vallalar ஏற்கனவே சொல்லியிருக்கின்றார். நாம் அதையெல்லாம் ஏற்றுக்கொண்டால் அதன் பிறகு இந்த மாதிரி இடத்துக்கு வரலாம். எனவே அதற்கு சற்று விலகி இருக்கும் சந்தேகங்களை எல்லாம் நாம் விலக்கி வைப்பதே சால சிறந்ததாக இருக்கும். அந்த வகையிலே நாம் அதை பார்க்கலாம் ஐயா.